ஓம் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் ஒருவர் ஜாதகத்தில் ஐந்தாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய குல தெய்வத்திற்குண்டான சாணாதிபதியோடு ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதி தொடர்பு, பார்வை, சேர்க்கை இந்த அமைப்பில் இருந்தால் இந்த ஜாதகர் வாழ்நாளில் குல தெய்வத்திற்குண்டான கடனை சுமந்து பிறந்திருக்கிறார் அப்படிங்கிறதான் சத்தியமான உண்மை. அப்போ இந்த ஜாதகர் வாழ்நாள் முழுவதும் வருஷந்தோறும் குலதெய்வத்திற்கு கொடுக்கக்கூடிய கடனை சரியாக செலுத்திட்டு வந்தால் மட்டும்தான் குலதெய்வத்திற்கு உண்டான அந்த அதிர்ஷ்டம், அந்த பாக்கியம், குழந்தை பாக்கியம், பூர்வீக சொத்து சார்ந்த விஷய பிரச்சனைகள் எல்லாமே நிவர்த்திக்கு வரும். இதை நீங்கள் சரி செய்யாமல் உங்கள் வாழ்க்கையில் அதிர்ஷ்டம்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை நீங்கள் அடையவே முடியாது. பூர்வீக சொத்து நிறைய இருக்கும். இந்த ஜாதகரே அடியோடு அழிச்சு அழிச்சு எடுத்துருவாரு. சில அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா சொத்தே இருக்காது, பூர்வீகத்தில் குடியிருக்க முடியாது. சில அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா சொத்து நிறைய இருக்கும். அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சியோட ஒருத்தருக்கு ஒருத்தர் பங்கு பிரிக்கும்போது சண்டை போட்டு அருவா கம்போட வெட்டிட்டு நிற்பாங்க. இந்த மாதிரி அமைப்பில் இருக்கிறவங்க. சரி, இது இதோட தீர்ந்துட்டா பரவாயில்ல, இதோட சரி என் தலைமுறையோட போயிட்டா பரவாயில்ல. ஐந்தாம் இடம் உங்களுக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கும்போது உங்கள் குழந்தைகளையும் அது பாதிக்கும். உங்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது தடை தாமதமாக இருக்கும். சரி, குழந்தை பிறந்திருக்கு, அந்த குழந்தையால் நீங்கள் அசிங்கப்பட்டு கொண்டே இருப்பீர்கள். அந்த குழந்தைகளுக்கு ஆஸ்பத்திரி செலவு, மாத்திரை, மருந்து இதெல்லாம் எடுத்து எடுத்து வாழ்க்கையில போராடிட்டே இருப்பீங்க. குழந்தைகளுக்கு கல்வி அறிவு சம்பந்தப்பட்ட விஷயம் பரிபூர்ணமா இருக்காது. குழந்தைகளுக்கே பார்த்தீங்கன்னா ஒரு திருமண ஏஜ் வரும்போது நீங்க அலைவீங்க பாருங்க, கிழக்கையும் மேற்கையும் ஆடி ஆடி அசந்து போய் நொந்து நூலாகி போய் உட்காரக்குண்டான சூழலையும் இந்த கிரக சேர்க்கை உருவாக்கும். அப்போ இது போல அமைப்பு இருக்குது, என்ன பண்றது, வேற வழியே இல்லை, என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா ஐந்தாம் அதிபதி அப்படிங்கிறது உங்க குலதெய்வம், உங்கள் தாத்தா வணங்கின தெய்வம், உங்கள் அப்பாவுக்கு அது தெய்வம், உங்க தாத்தாவுக்கும் அது தெய்வம், உங்களுக்கு அது குல தெய்வம். தாத்தா விட்டுட்டு போன சொத்துன்னு சொல்றோம்ல, தாத்தா விட்டுட்டு போன புண்ணியம் உங்களுக்கு கடனாகவே இருக்கிறது. தாத்தா விட்டுட்டு போன குலதெய்வம் கடனாக இருக்கு. ஏன்? தாத்தா ஒரு காலத்துல அந்த குலதெய்வத்துக்கு செய்யக்கூடியதை கரெக்டாக செய்யாம விட்டுருப்பார். அதை அப்பாவாவது திருப்பி செஞ்சிருக்கணும், அப்பாவும் கண்டுக்காம விட்டுருப்பார். அப்போ ஆறாம் இடம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா தாத்தா விட்டவொன்னு ஒரு சின்ன கடனா உங்க அப்பா தலையில வந்து உட்கார்ந்துருக்கும். அதே சமயத்துல அப்பா அதை கவனிக்காம விட்டு உங்கள் தலையில அது பெருங்கடனாக மாறி வந்து உட்கார்ந்து உங்களை படாத பாடுபடுத்திட்டு இருக்கும். அப்ப இதுக்கு நீங்க செய்யக்கூடிய பரிகாரங்கள் என்ன, வழிபாடுகள் என்ன அப்படிங்கிறது தான் இது முக்கியம். குலதெய்வ கடனை வருஷம் ஒரு தடவை மறக்காம போய் அந்த திருவிழா நடக்கிற காலங்களில் போய் நீங்கள் சரியாக செலுத்திட்டு வந்துகிட்டே இருக்கும்போது தான் உங்களுக்கு குலதெய்வத்தோட அனுக்கிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும். குலதெய்வ அனுக்கிரகம் பரிபூர்ணமாக கிடைச்சிட்டு அப்படின்னாலே நீங்கள் பூர்வீகத்திலே குடியிருக்கலாம், பூர்வீக சொத்தை நீங்கள் அனுபவிக்கலாம். எவ்வளவு பெரிய கோர்ட்டு கேஸ் பிரச்சனை இருந்தாலும் சொத்து பிரச்சனை ஈஸியாக தீர்ந்து போகும். பூர்வீகத்திலே நீங்கள் இடம் வாங்கி வீடு கட்டி வண்டி வாகனம் வீடு வாசல் சொத்து சுகத்தோடு உங்கள் தலைமுறை உங்கள் பிள்ளைகள் தலைமுறை இப்படி வம்ச வழியாக வர்றதுக்கு இந்த கடனை நீங்கள் தீர்த்தே ஆக வேண்டும். இப்படி நீங்கள் தீர்த்து விட்டால் மட்டும்தான் நீங்கள் உள்பட உங்கள் குழந்தைகளும் பூர்வீகத்தில் குடியிருக்க முடியும்.
அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் ராமபிரான் வனவாசம் போன மாதிரி காடு 6 மாதம் வீடு 6 மாதம் அப்படிங்கிற மாதிரி வெளி மாநிலம், வெளிநாடு, வெளி மாவட்டங்கள் இப்படி நம்மளை வந்து பரதேசியாக அலைய விட்டுட்டே இருக்கும் இந்த கிரக அமைப்பு. அப்போ இது போல் அமைப்பில் இருக்கிறவங்க வந்து உங்கள் குலதெய்வ கடனை முதல்ல நீங்கள் நிவர்த்தி செய்யுங்க. நீங்கள் உடனே ஒரு கேள்வி கேட்கலாம், குலதெய்வ கடனை நாங்கள் சரியாக நிவர்த்தி செஞ்சு தானப்பா இருக்கிறோம், குலதெய்வம் போகிறோம், நாங்கள் சாமிக்கு போகிறோம், வந்துட்டு இருக்கோம். அது அல்ல, அது எல்லாரும் செய்கிற விஷயம். உங்கள் ஜாதகத்தில் 6 8 சம்பந்தப்பட்டு 5ஆம் அதிபதி இருக்கும்போது குலதெய்வ கோயிலில் போய் நீங்கள் வாசலில் நின்னாலே அங்கே போனவுடனே சண்டை வந்துடும். ஏன்னா குலதெய்வத்துக்கு வர்றவங்க யார் வருவான்னு கேட்டிங்கன்னா உங்கள் அண்ணன் தம்பி சொக்காரங்க தான் வருவாங்க. அவங்களுக்குள்ள ஒன்றுக்குள்ளே ஒன்று பேசும்போது என்னாங்கன்னா அங்கே தான் அடிபடி சண்டை போட்டுட்டு இருப்பீங்க. சரிங்களா? குலதெய்வம் கோயிலில் போய் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த குலதெய்வத்துக்கு உண்டான கடன் என்ன அப்படிங்கிறது முதல்ல உங்கள் ஜாதகத்தை வச்சு தான் நீங்கள் முடிவு பண்ணணும். பொதுவாக நான் ஒரு சில விஷயம் சொல்கிறேன், சரிங்களா? இது பொதுவான அமைப்பு. ஆனால் உங்கள் ஜாதகத்தை வச்சு நம்ம எடுத்தால் தான் துல்லியமாக இதை நீ செஞ்சால் தான் இந்த குலதெய்வ கடன் நிவர்த்தி ஆகும் அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக சொல்ல முடியும். அதை சொல்ல முடியுமான்னு நீங்கள் திருப்பி ஏன்னு கேட்டிங்கன்னா, என் அன்னை முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்திய இந்த ஜாதக அறிவை கொண்டு சத்தியமாக என்னால் என் அன்னையின் அருளால் உங்களுக்கு உணர்த்தி சரி பண்ணி என்னால் எடுத்து கொடுக்க முடியும். சரி, பொதுவாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6ஆம் இடம் அப்படிங்கிறது கடன். உங்களுடைய உழைப்பில் வரக்கூடிய, நீங்கள் வேலை செஞ்சு வரக்கூடிய, அதுல இருந்து வரக்கூடிய ஒரு 10 ரூபா, 20 ரூபா, 100 ரூபா இது போன்ற காணிக்கைகளை குலதெய்வத்திற்கு நீங்கள் அன்னாடம் எடுத்து வச்சுட்டு வந்துகிட்டே இருக்கணும். மாச சம்பளம் வாங்குறவங்களும் அதே மாதிரி மாசத்துக்கு நீங்கள் ஒரு 100 500 எடுத்து வச்சுட்டு வந்துகிட்டே இருங்க. இது 6ஆம் இடத்துக்கு. 8ஆம் இடம் அப்படிங்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா, வருஷத்துல ஒரு தடவை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் குலதெய்வத்திற்கு பட்டெடுத்து சாத்தி வழிபாடு செஞ்சுக்கிட்டே இருக்க வேண்டும். இதெல்லாம் செஞ்சுட்டு தானப்பா இருக்கிறோம், அப்புறம் ஏன் பிரச்சனை தீரல? அடுத்த கேள்வி வரும்ல. 6ஆம் இடம் 8ஆம் 6ஆம் இடம் அப்படிங்கிறது கடன். நீங்கள் ஒரு 50,000 ரூபாய் கடன் வாங்கினா கூட ஒரு 500 ரூபாய் காணிக்கை, 50 லட்ச ரூபாய் 50,000 சம்பாதிச்சிருக்கோம், அதில் ஒரு 500 ரூபாய் காணிக்கை, இப்படி எடுத்து வச்சுக்கிட்டே இருக்கணும். குலதெய்வத்துக்கு அந்த 8ஆம் இடம் சம்பந்தப்படும் போது பட்டெடுத்து சாத்தி வழிபாடு செய்கிறது. 8ஆம் இடம் அப்படிங்கிறது கசாப் கடை சம்பந்தப்பட்டது. அப்போ 8ஆம் இடம் 6 8 சம்பந்தப்பட்டுட்டாலே கடா வெட்டி பொங்கல் வைக்கிறதுக்கு உண்டான சூழல் கண்டிப்பாக உங்க ஜாதகம் உள்ள வந்துடும். ஆனால் அது நீங்கள் சேவல் கோழியாக கொடுக்கணுமா அல்லது ஆடாக கொடுக்கணுமா அப்படிங்கிறது வந்து அவரவர் ஜாதகத்தில் தான் அந்த அமைப்பு இருக்கும். சரி, இது மட்டும் தான் நாங்கள் செஞ்சு தானப்பா இருக்கிறோம் அப்படின்னு அடுத்த கேள்வி கேட்பீங்க. ஆனால் அதே சமயத்தில் இந்த 6ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானம் சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த ராசி வந்து மெட்டல் ராசியா, உயிர் உள்ள ஜீவன் ராசியா, மரம் கொடிகளை குறிக்கிறதுக்குண்டான ராசியான்னு தெரிஞ்சு அது போன்ற பொருட்களையும் நீங்கள் அந்த கோவிலில் பண்ணி கொடுக்கணும். மெட்டல் ராசி சம்பந்தப்பட்ட அமைப்பில் 6 8 அதிபதிகள் இருந்தால் கோவிலுக்கு போய் கோவிலை மணி எடுத்து வைக்கிறது, கோவிலுக்கு திரிசூலம் எடுத்து வைக்கிறது, வேல் எடுத்து சாத்துறது, வேல் எடுத்து வைக்கிறது, கோவிலை சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா மதில் எழுப்புறது, கோவில் கட்டி கொடுக்கிறது, இது போன்ற விஷயங்கள் செய்கிற மாதிரி வரும். அதே உயிருள்ள ஜீவன் சம்பந்தப்பட்ட ராசினா ஆடு சம்பந்தப்பட்ட பலி கொடுக்கறதுக்கு உண்டான அமைப்புல உள்ள வந்துடும். அதே சமயத்தில் அது உயிருள்ள ஜீவன் மற்றும் இடம் விட்டு இடம் நகராத இந்த அமைப்பில் வந்துச்சு அப்படின்னாச்சுன்னா மரம் செடி கொடிகள். அப்போ அந்த கோவிலில் கொண்டு போய் ஒரு பூச்செடி வாங்கி வைக்கிறது, மரங்கள் பழம், அதாவது வாழை மரம், இப்போ மரங்கள் இருக்குல்ல, பழங்கள் சம்பந்தப்பட்ட மரங்கள், பூக்கள் சம்பந்தப்பட்ட இப்போ பூச்செடிகள், இது போன்ற எதை நீங்கள் செய்யணும் அது உங்கள் ஜாதகத்தில் இருக்கும். இது போன்ற பொருட்களையும் செய்ய வேண்டும். செஞ்சுட்டு அந்த குலதெய்வத்திற்கு நீங்கள் வருஷத்தில் ஒரு தடவை போய் அபிஷேகம் பண்ணி பட்டு சாத்தி வழிபாடு செஞ்சு, சரிங்களா, பொங்கல் வச்சு சில பேர் முடிக்காணிக்கை கொடுக்க வேண்டும். சில பேர்னா யாரு? 6ஆம் இடம் அப்படிங்கிறது என்ன? கடன். 8ஆம் இடம் அப்படிங்கிறது பெருங்கடன். அப்போ 5ஆம் அதிபதி 6, 8 தொடர்புல வந்துட்டார் அப்படின்னாலே உங்களுக்கு வந்து குலதெய்வம் கோவிலில் போய் நீங்கள் வந்து எவ்வளோ வழிபாடு செஞ்சுட்டு வந்துட்டு இருந்தாலும் சரி, அந்த குலதெய்வத்திற்கு வருஷம் ஒரு தடவை நீங்கள் மொட்டை போடுறதுக்கு உண்டான அந்த அமைப்பு கண்டிப்பாக இருக்கும். அதை நீங்கள் செய்ய செய்ய தான் மாறும். அப்போ நான் போய் கடா வெட்டுறேன், பொங்கல் வைக்கிறேன், அபிஷேகம் பண்ணுறேன், எல்லாம் ஓகே செஞ்சுட்டு இருக்கிறேன், ஆனால் எனக்கு மாறலைன்னு கேட்குறவங்களுக்கு நீங்கள் முடி காணிக்க கொடுக்கறதுக்கு உண்டான அமைப்பு உங்கள் ஜாதகத்தில் இருக்கும். அதை நீங்கள் சரியாக வருஷத்தில் ஒரு தடவை போய் குலதெய்வத்துக்கு வந்து நீங்கள் மொட்டை போட்டுகிட்டே இருக்கணும். அதே அமைப்பு வந்து பெண்களாக இருந்தால் பூமுடி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இப்படி தொடர்ச்சியாக நீங்கள் செய்யும் போது தான் உங்களுடைய கடன் கழியும். பிரபஞ்சத்தில் வந்து குலதெய்வத்துக்கு வருஷம் ஒரு தடவை நீங்கள் இதை செய்ய செய்ய தான் மாறும். இல்லை ஒரு தடவை செஞ்சுட்டேன் அதெல்லாம் சரியாக வராது அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா இங்கேயும் சரியாக வராதுன்னு தான் பதில் வரும். சரி, இதே 6, 8 தொடர்பு சம்பந்தப்பட்டிருக்கு, வேற கிரகங்கள் பாதகாதிபதி மாரகாதிபதி இப்படி தொடர்பு உள்ள வந்துட்டு அப்படின்னாலே குலதெய்வத்தை நீ கண்டே பிடிக்க முடியாது. அப்போ இது போல அமைப்புல இருந்தால் என்ன பண்றது? 6, 8 தொடர்புல இருக்கு, ஓகே, குலதெய்வமும் தெரியல, குலதெய்வம் வந்து பார்த்தீங்கன்னா டேமேஜாக இருக்குது, அப்படி இப்படின்னு எப்படியோ இருக்குன்னு கண்டுபிடிக்க முடியல, எனக்கு எந்த திசையிலேக்கே தெரியல அப்படிங்கிற அன்பர்களுக்கு இந்த குலதெய்வத்திற்கு உண்டான ஸ்தானாதிபதி போய் உங்கள் ராசி லக்கணத்துல 12 ராசியில எங்கேயோ ஒரு பக்கம் இருப்பார்ல, அது என்ன ராசின்னு பாருங்க. ஆண் ராசியா இருந்தால் ஆண் தெய்வங்களையும், பெண் ராசியா இருந்தால் பெண் தெய்வத்தையும் தேர்ந்தெடுத்துக்குங்க. முருகனாக இருந்தால், சரிங்களா, சாரி, செவ்வாயா இருந்தால் முருகப்பெருமானையும், சூரியனா இருந்தால் சிவனையும், பெருமாளா புதனா இருந்தால் பெருமாளையும், ராகு கேது சம்பந்தப்பட்டால், நல்லா கேட்டுக்கங்க, ராகு கேது சம்பந்தப்பட்டால் அந்த ராசி என்ன ராசியோ அதற்கு தகுந்தாற் போல், அது ஆண் ராசியில இருந்தால் ஆண் தெய்வங்களையும், பெண் ராசியில இருந்தால் பெண் தெய்வங்களையும், சனி பகவான்னா உங்களுக்கு காவல் தெய்வங்கள் உள்ள வந்துடும், சரிங்களா. குரு பகவானா ஜீவசமாதி சித்தர் வழிபாடுகள், குரு பகவானாலே பொதுவாக கோவிலுக்குன்னு கணக்கு எடுத்துக்கலாம். அவரவர் எந்தெந்த தெய்வத்தை இஷ்டப்பட்டு வழிபாடு செய்வீங்களோ அந்த தெய்வத்திற்கு இந்த விஷயத்தை செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கணும். உதாரணமா சொல்றேன், 5ஆம் அதிபதி செவ்வாயா வந்தால் ஆண் ராசியில இருந்தால் முருகப்பெருமானுக்கு வருஷத்துல தடவை மொட்டை போடுறது, முடிக்காணிக்க கொடுக்கறது, அந்த கோவிலை கொண்டு போய் அபிஷேகம் பண்றது, அன்னதானங்கள் கொடுக்கறது, இது போன்ற விஷயங்கள் அங்கே செஞ்சுட்டு வந்துகிட்டே இருக்கணும். அதே சமயத்துல அதே செவ்வாய் பகவான் வந்து பெண் ராசியில இருந்தால் ஒரு அம்பாள் தெய்வத்தையும் காளியம்மனையும் தேர்ந்தெடுத்துக்கலாம்.
எப்படி நீங்கள் வந்து குலதெய்வமே என்னன்னு தெரியலை அப்படிங்கிறவங்க இந்த மாதிரி செய்யலாம். தெரிஞ்சவங்க அவரவர் குலதெய்வத்தை அவரவர் கெட்டியாக பிடிச்சிக்குங்க. அப்படி கெட்டியாக பிடிச்சா மட்டும்தான் உங்களுடைய பூர்வீக சொத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்துக்குமே நிவர்த்தி கிடைக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாத அன்பர்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குழந்தை இருக்குது, குழந்தை சொல்ல சொல்ல கேட்கல, இதை செஞ்சால் தான் சரியாக வரும். சரி, குழந்தைகள் கல்யாணம் நடக்கலை, இதை செஞ்சால் மட்டும்தான். ஏன்னா உங்கள் கடனை உங்கள் இந்த பிரபஞ்சத்தில் நீங்கள் பிறந்துட்டீங்க, குலதெய்வ கடனை வாங்கி பிறந்தாச்சு. குலதெய்வத்துக்கு வருஷம் ஒரு தடவை நீங்கள் கொடுக்கக்கூடிய இஎம்ஐ சொல்கிறோம்ல, இந்த கடன் என்ன, இதுதான் உங்கள் கடன். அபிஷேகம் பண்ணி பட்டு சாத்தி வழிபாடு செய்து அபிஷேகம் பண்ணி மொட்டை போட்டு, சரிங்களா, கோவிலுக்கு வந்து மெட்டல் சம்பந்தப்பட்ட பொருட்களோ அல்லது மரம் செடி சம்பந்தப்பட்ட பொருட்களோ இப்படி என்ன வாங்கி வைக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சு வருஷம் ஒரு தடவை நீங்கள் கரெக்டாக செஞ்சுட்டு வந்துக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னாச்சுன்னா பூர்வீக சொத்து எவ்வளவு சொத்து இருந்தாலும் சரி அது பல மடங்காக உயரும். பூர்வீக சொத்துல எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் சரி அது அடியோடு அழியும். குழந்தைகளுக்கு மருத்துவ செலவு, தேவையில்லாத பிரச்சனைகள், எக்ஸெட்ரா எக்ஸெட்ரா தொல்லைகள் இப்படி எதுவுமே உங்க குழந்தைகளுக்கும் வராது, உங்கள் வம்சத்துக்கே வராது. வம்சம் வந்து ஆலமரமாயி அப்படி விருத்தி ஆகும். விட்டுட்டீங்க அப்படின்னாச்சுன்னா இந்த குலதெய்வ கடன் அப்படிங்கிறது உங்கள் குழந்தைகளுக்கு மேலும் பெருங்கடனை கொண்டு உருவாக்கி வச்சு குழந்தைகளுக்கு சுபகாரியங்கள் பண்ண முடியாது, குழந்தைகளுக்கு குழந்தை பாக்கியம் இருக்காது, வம்சம் வந்து சுருங்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா குலதெய்வம் அப்படிங்கிறது தாத்தா பாட்டி சொல்லி கொடுத்தது. தாத்தா சொத்து நம்மளுக்கு எவ்வளவு அவசியமோ, தாத்தாவுடைய புண்ணியம் நம்மளுக்கு எவ்வளவு அவசியமோ, அதே மாதிரி அந்த தாத்தா விட்டுட்டு போன குலதெய்வமும் ரொம்ப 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 அவசியம். அந்த குலதெய்வம் தான் பார்த்துங்க உங்களுக்கு ஐந்தாம் அதிபதி அதிர்ஷ்டம். நீங்கள் வீட்டில் உட்காந்து காலுக்கு மேலே கால் ஆட்டிட்டு உட்காந்தீங்க அப்படின்னாச்சுன்னா வீடு தேடி சில பேருக்கு பணம் வருது இல்லை, உட்கார்ந்த இடத்துல உட்காந்து பணத்தை வாங்கிட்டு இருக்கிறாங்களா. இதெல்லாம் எப்படின்னு கேட்டிங்கன்னா அஞ்சாம் இடம் வலுவாக இருந்தால் தான் தேடி வரும். ஏன்னா குலதெய்வம் கொண்டு வீட்டு வாசலை கொண்டு வந்து சொல்கிறாங்கல்ல, நீ கும்பிடுற தெய்வம்ப்பா கூரை பிச்சுட்டு போடுதுங்கிறாங்களா, இந்த மாதிரி அமைப்பில் இருக்கிறவங்க தான். அப்போ அஞ்சாம் அதிபதி குலதெய்வத்துக்கு உண்டான ஸ்தானாதிபதி எந்த அமைப்பில் இருக்கிறார் தெரிஞ்சு கரெக்டாக நீங்கள் அந்த கடனை கரெக்டாக செலுத்திட்டு வந்துக்கிட்டே இருங்க. எப்பேற்பட்ட பிரச்சனை இருந்தாலும் நிவர்த்தி ஆகி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சுகபோகமான ஒரு வாழ்க்கை, பூர்வீகத்தில் வந்து கௌரவமான ஒரு அந்தஸ்து, வீட்டுக்கு வீடு மாடி வீடு போட்டு மாடி வீட்டுக்கு மேலே காலுக்கு மேலே கால் போட்டு உட்காந்துக்கிட்டு அப்படியே என்ன பேரனாப்பா உனக்கு என்னப்பா நல்லா இருக்கிறா அப்படின்னு ஊருக்குள்ளே கௌரவமாக வாழக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்கணும் அப்படின்னாச்சுன்னா குலதெய்வ கடனை நீங்கள் நிவர்த்தி செய்தே ஆக வேண்டும். அப்போ அஞ்சாம் அதிபதி ஆறாம் அதிபதி ஐந்தாம் அதிபதி 6 8 தொடர்பில் இருந்தால் நீங்கள் பரிகாரம் செய்ய வேண்டும். குலதெய்வ கடனை நிவர்த்தி செய்தால் மட்டுமே அது சாத்தியம். சரிங்களா? எல்லோருக்கும் என் அன்னை முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.